வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரச்சார நேரம் முடிவடைந்தும் நடத்தப்பட்ட கூட்டங்கள். தேர்தல் குறித்து ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. நாடு முழுவதும் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. முன்னாள் சுகாதார அமைச்சரின் மகனுக்கு நீதிமன்ற தடை உத்தரவு. பேஜர் கருவிகள் வெடிப்புச் சம்பவம் போர் சட்டமீறலா?
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்த போதும் அம்பாறை மாவட்டத்தில் நள்ளிரவு இரண்டு முப்பது மணி வரை பிரச்சார கூட்டங்கள் இடம்பெற்றதாகவும் தேர்தல் விதிமீறல்கள் குறித்தும் அம்பாறை மாவட்டத்தில் இதுவரை பதினோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் பெப்ரல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் மாவட்ட இணைப்பாளர் கந்தையா சத்யநாதன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பெவசோப் மீடியா கற்கை நிலையத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அம்பாறை மாவட்டத்தில் சம்மாந்துறை தொகுதியில் இரண்டு முறைப்பாடுகளும், கல்முனை தொகுதியில் மூன்று முறைப்பாடுகளும், பொத்துவில் தொகுதியில் மூன்று முறைப்பாடுகளும், அம்பாறை தொகுதியில் இருந்து மூன்று முறைப்பாடுகளும் உட்பட பதினோரு முறைப்பாடுகள் இதுவரை கிடைத்துள்ளது. அதேவேளை தேர்தல் பிரச்சாரம் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் முடிவுற்றாலும் மாவட்டத்தில் இரண்டு மணி வரை சில பிரச்சார கூட்டம் இடம்பெற்றுள்ளதுடன் சுவரொட்டிகள் அகற்றப்படாத நிலை காணப்படுகிறது. மாவட்டத்தில் உள்ள நூற்று பதினைந்து வாக்களிப்பு நிலையங்களில் நூற்று பதினைந்து நிலைக்குள் கண்காணிப்பாளர்களையும் பதினாறு நடமாடும் கண்காணிப்பாளர்களையும் ஒரு தேர்தல் தொகுதிக்கு ஒரு வாகனம் வீதம் நான்கு தொகுதியிலும் நான்கு வாகனங்களில் கண்காணிப்பில் ஈடுபட உள்ளதுடன் வாக்கு கணக்கெடுப்பு நிலையத்தில் பத்து கண்காணிப்பாளர்கள் கச்சேரியிலிருந்து வாக்கு எண்ண ஆரம்பிக்கும் போதிலிருந்து வாக்கு எண்ணி முடியும் வரை கண்காணிப்பில் இருப்பார்கள். அதேவேளை இந்த முறை இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ண வேண்டிய தேவை ஏற்படும். அப்படியாயின் பதினைந்து மணித்தியாலங்கள் தங்கியிருந்து கண்காணிப்பாளர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவார்கள். அதேபோன்று நீண்ட நாள் கண்காணிப்பாளர்கள் நான்கு பேர் நியமிக்கப்பட்டு அவர்கள் மறைமுகமாக கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள் என்பதுடன் வேட்பாளர்களின் நிதி செலவு தொடர்பாக ஆராய்வதற்கு மூன்று பேர் நியமித்துள்ளோம். தேர்தல் பிரச்சாரம் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் முடிவுற்றாலும் மாவட்டத்தில் இரண்டு மணி வரை சில பிரச்சார கூட்டங்கள் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக தலைமையக காரியாலயத்துக்கு அறிவித்துள்ளேன். அதேபோன்று சுவரொட்டிகள் அகற்றப்படாதுள்ளது. இது தொடர்பாக பிரதி போலீஸ் மா அதிபருக்கு அறிவித்துள்ளேன். கடந்த ஜனாதிபதி தேர்தலை விட இந்த வருடம் குறைவான முறைப்பாடுகளே கிடைத்துள்ளது. தற்போதைய தேர்தல் சட்ட விதிகளின்படி வாக்குச்சாவடிகளுக்குள் முகவர்கள், கண்காணிப்பாளர்கள் மற்றும் அந்த வாக்குச்சாவடிகளில் பணியாற்றும் போலீசார், அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் மட்டும்தான் உள்நுழைய முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நாளை மறுதினம் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகிவிட்டதாக கூறியுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அமைதி காலத்தில் உரிய விதிமுறைகளை பின்பற்றி தேர்தலில் வாக்களிக்குமாறும் கோரியுள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் போலீசாரும் முப்படையினரும் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். தேர்தல் கடமைகளுக்காக அறுபத்தி மூவாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இறுதி பிரச்சார கூட்டம் நேற்று இரவு கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் இறுதி பிரச்சார கூட்டம் கொழும்பு மருதானை பகுதியில் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் இறுதி பிரச்சார கூட்டம் நுகேகொட பகுதியில் இடம்பெற்றுள்ளதுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் பிரச்சார கூட்டம் கெஸ்பேவையில் இடம்பெற்றது. இதேவேளை ஏனைய சில ஜனாதிபதி வேட்பாளர்களும் தமது இறுதி பிரச்சார கூட்டத்தை கொழும்பை மையப்படுத்தியே நடத்தியிருந்தனர். இன்று நண்பகல் முதல் மௌன காலம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இக்கால பகுதியில் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நாளைய மறுதினம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் போலீசார் மற்றும் முப்படையினர் மூலம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தால்துவ தெரிவித்துள்ளார். இன்று வியாழக்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். நாடு முழுவதும் தேர்தல் கடமைகளுக்காக அறுபத்தி மூன்றாயிரம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கு மேலதிகமாக முப்படையினரும் பாதுகாப்பு வழங்க உள்ளனர். ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் இரண்டு போலீசார் வீதம் பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்களுக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. அதனை போலீசார் மற்றும் ராணுவத்தினர் இணைந்து வழங்க உள்ளனர். நாடு முழுவதும் பொதுமக்களுக்காக பாதுகாப்பு மற்றும் ஏனைய தேர்தல் செயற்பாடுகளுக்காக பாதுகாப்புக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் போலீஸ் தலைமையகத்தில் போலீசார், முப்படையினர் மற்றும் புலனாய்வு துறையினர் இணைந்து விசேட செயல்பாட்டு மையம் ஒன்றை உருவாக்கியுள்ளனர். இந்த மையம் தேர்தல்கள் திணைக்களம் மற்றும் ஆணைக்குழுவுடன் இணைந்து பணியாற்ற உள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் விசேட தேவையுடையவர்கள் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு நேற்று புதன்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்றது. வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வானது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க, தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க, தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் எஸ் அச்சுதன் மற்றும் பிரதி தேர்தல்கள் ஆணையாளர் கே ஜே எஸ் மாதவ ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் விசேட தேவையுடையவர்கள் வாக்களிப்பதற்கான ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. கண் பார்வையற்ற வாக்காளர் ஒருவர் வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது அங்கு கடமையில் இருக்கும் சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தரின் உதவியுடன் இலகுவாக வாக்களிக்க வாக்குச்சீட்டினை தொட்டுணரக்கூடிய வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்பாடுகள் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் அன்று வாக்காளர்களுக்கு ஒரு தரப்பினர் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது சட்டவிரோதமானது. இயலாமை உடையவர்களுக்கு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதாயின் அதற்கு தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களிடம் அனுமதி பெற வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இடம்பெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் எனவும் எவ்வாறு தமது வாக்குகளை இட வேண்டும் எனவும் எடுத்துரைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சுமார் ஒரு வருடத்தின் பின்னர் நெடுந்தாரகை பயணிகள் படகு இன்று தனது சேவையை ஆரம்பித்துள்ளது. படகில் மேற்கொள்ளப்பட்ட திருத்த பணிகளை தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் நெடுந்தாரகை பயணிகள் படகு இன்று காலை உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. நெடுந்தீவு இறங்குதுறைக்கு சென்ற ஆளுநர் படகை பார்வையிட்டார். இதுவரை காலம் மாகாண சபையின் பொறுப்பில் காணப்பட்ட இந்த படகானது ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவில் திருத்தப்பட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் பயணிகள் சேவையை ஆரம்பித்துள்ள நெடுந்தாரகை படகு தினமும் நெடுந்தீவில் இருந்து ஒரு தடவை குறிக்கட்டுவான் இறங்குதுறைக்கு பயணிக்க உள்ளது. நெடுந்தாரகை படகில் ஒரு தடவையில் எண்பது பேர் பயணிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் முப்பத்தி இரண்டு குறுகிய கால தேர்தல் கண்காணிப்பாளர்களை கண்காணிப்பில் ஈடுபடுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளதாவது: குறுகிய கால கண்காணிப்பாளர்கள் பிரச்சாரம் முடிவடைந்ததன் பின்னரான காலத்தில் இடம்பெறும் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு தினம், அன்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு ஆரம்பமாவது, வாக்களிப்பு, வாக்குகள் எண்ணப்படுவது, தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படுவது போன்றவற்றை கண்காணிப்பார்கள். இன்று எங்கள் பணியை வலுப்படுத்தும் குறுகிய கால பார்வையாளர்கள் நகரங்கள் மற்றும் கிராமங்களுக்கு செல்வார்கள். அவர்களுடைய கண்காணிப்புகள் ஒன்பது மாகாணங்கள் குறித்த அவதானிப்புகளை மேற்கொள்வதற்கு இன்றியமையாதவையாகும் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதி தலைமை கண்காணிப்பாளர் இன்டா லசே தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் குறுகிய கால கண்காணிப்பாளர்கள் இரண்டு சர்வதேச குழுவாக செயற்படுவார்கள். அவர்கள் தங்கள் பணியை ஆரம்பிப்பதற்கு முன்னர் தேர்தல் திணைக்களத்தில் இடம்பெறவுள்ள செயற்பாடுகள் குறித்து நன்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறு கண்காணிப்பாளர்களை ஏற்கனவே கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தியுள்ளோம். அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முதல் இலங்கையின் அனைத்து மாகாணங்களிலும் தேர்தலுக்கான தயாரிப்பு நடவடிக்கைகள், தேர்தல் பிரச்சாரங்களை கண்காணித்து வருகின்றனர். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு ஆயிரத்து ஐநூற்று பதினைந்து முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு மூவாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் முப்பத்தி மூன்று முறைப்பாடுகளும் நூற்று ஏழு ஏனைய விடயங்கள் தொடர்பில் முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை நீக்குமாறு கோரி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு உயர் நீதிமன்றத்தினால் நேற்று நிராகரிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னோக்கனுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை நீக்குமாறு கோரி பெல்லன்வில தமரதன தேரர், அலகட ஸ்ரீ சுமண தேரர் மற்றும் கொட்டப்பெட்டிய ராகுல தேரர் ஆகியோரினால் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த மனு ஜசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மகிந்த சமயவர்த்தன ஆகியோர் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்நிலையில் முதன்மையான ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால் நீதிபதி ஜசந்த கோதாகொடவினால் இந்த மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெலவுக்கு சொந்தமான இரண்டு சொகுசு வீடுகளை பயன்படுத்த தடை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ரமித் ரம்புக்வெல கொள்ளுப்பட்டி பகுதியில் உள்ள சொகுசு வீடமைப்பு தொகுதியில் இரண்டு வீடுகளை தலா எண்பது மில்லியன் ரூபாய் வீதம் அறுபத்தைந்து மில்லியன் ரூபாவுக்கு கொள்வனவு செய்துள்ளதாக லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தது.
இது தொடர்பாக விசாரணை நடத்தி சொத்து குவிப்பு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு இன்று நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இந்த கோரிக்கையை பரிசீலித்த உயர்நீதிமன்ற நீதிபதி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை சம்பந்தப்பட்ட சொத்துக்கு தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்த நேர்ந்தால் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமையவே அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி போலீஸ் மா அதிபர் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தால்துவ தெரிவித்துள்ளார். ஊரடங்கு சட்டம் தொடர்பில் ஜனாதிபதியே தீர்மானிக்க முடியும் என்றும் போலீசாருக்கோ பாதுகாப்பு பிரிவினருக்கோ அது தொடர்பில் தீர்மானம் எடுக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறுபோக நெல் அறுவடையில் எதிர்பார்த்த இலக்கை எட்டியுள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு சிறுபோக நெல் அறுவடை இரண்டு தசம் ஆறு மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளது. கடந்த சிறுபோகத்தின் போது இரண்டு மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை பதிவு செய்யப்பட்டிருந்ததாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்பான உலகச் செய்திகள். இந்தியா ராஜஸ்தான் மாநிலம் தவுசா மாவட்டம் பாண்டுகி என்னும் இடத்தில் நேற்று புதன்கிழமை மாலை ஆறு மணியளவில் இரண்டு வயது பெண் குழந்தை ஒன்று விளையாடிக் கொண்டிருந்துள்ளது. வெகு நேரமாகியும் குழந்தையை காணவில்லை என பெற்றோர் தேடியுள்ளனர். தொடர்ந்து குழந்தை விளையாடிக் கொண்டிருந்த இடத்திற்கு அருகில் உள்ள முப்பத்தைந்து அடி ஆழ ஆழ்துளை கிணற்றில் குழந்தை விழுந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. சிறிது நேர போராட்டத்தின் பின்னர் குழந்தையை மீட்க முடியாமல் போன நிலையில் தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். படை வீரர்கள் நவீன கருவிகள் உதவியுடன் ஆழ்துணை கிணற்றின் அருகில் குழி தோண்ட முயற்சித்தனர். தொடர்ந்து பதினெட்டு மணித்தியால போராட்டத்தின் பின்னர் குழந்தை பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளது. உடனடியாக குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. இதுபோன்ற பல குழந்தைகள் ஆழ்துணை கிணற்றில் விழுந்து அநியாயமாக பலியான பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் ஒரு பகுதியாக வெளிநாட்டு மாணவர்களுக்கு வழங்கும் படிப்பு அனுமதிகளின் எண்ணிக்கையை மேலும் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இதனை அறிவித்துள்ளார். இதற்கமைய இவ்வாண்டு வெளிநாட்டு மாணவர்களுக்கு முப்பத்தைந்து சதவீதத்துக்கு குறைவான அனுமதி வழங்கப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு அந்த எண்ணிக்கை மேலும் பத்து சதவீதம் குறையும் என கனடா பிரதமர் ட்ரூடோ தெரிவித்துள்ளார்.
லெபனானில் தொலைத்தொடர்பு கருவிகள் வெடித்த சம்பவங்கள் போர் சட்டங்களை மீறிய செயற்பாடுகளாக கருதலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். லெபனானில் இரண்டாவது தடவையாக தொலைத்தொடர்பு கருவிகள் வெடித்ததில் முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நானூற்று ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர். நேற்று முன்தினம் லெபனானில் பேஜர் கருவிகள் வெடித்ததில் பனிரெண்டு பேர் பலியானதுடன் இரண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவங்களுடன் இஸ்ரேல் தொடர்பு பட்டுள்ளதாக லெபனானில் இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் இஸ்ரேல் இதற்கு எந்தவித பதிலும் அளிக்கவில்லை. இவ்வாறான பின்னணியில் குறித்த செயற்பாடு திட்டமிட்ட தாக்குதலாக இருக்குமாயின் அது போர்க்குற்றமாக கருதப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிப்பு சம்பவங்களில் சிறுவர்கள் உட்பட பொதுமக்கள் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்துள்ளமையும் நிபுணர் சுட்டிக்காட்டியுள்ளனர். தாய்வானின் கடற்பிராந்தியத்திற்குள் இவ்வருடத்தின் முதல் ஆறு மாத காலத்தில் எண்ணூற்று முப்பத்தைந்து சீன படகுகள் பிரவேசித்துள்ளதாகவும் அப்படகுகள் யாவும் உடனுக்குடன் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தாய்வானின் கரையோர காவல் படையினர் தெரிவித்துள்ளனர். எமது கடற்பிராந்திய இறையாண்மையை மீறும் செயலுக்கு இடமளிக்க முடியாதென குறிப்பிட்டுள்ள தாய்வான் பாதுகாப்பு அமைச்சர் வெல்லிங்டன் வூ, எமக்கு சொந்தமான ஹின்மென் தீவு கடற்பரப்பில் புதிய ஒழுங்குகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் இவை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை தாய்வான் கட்டுப்பாட்டிற்குள் கடற்பரப்பிலிருந்து பத்தொன்பது தசம் ஐந்து கடல் மைல் தூரத்தில் சீன கடற்பரப்பில் காணப்பட்ட தாய்வானின் மீன்பிடி கப்பல் கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையில் அண்மையில் பதட்டம் ஏற்பட்டது. ஹின்மென் தீவானது சீனாவில் இருந்து மூன்று மைல் தொலைவிலும் தாய்வானிலிருந்து நூற்று இருபத்தி நான்கு மைல் தூரத்திலும் காணப்படுகிறது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பெண் வீரர் ஒருவரை முறைகேடாக நடத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவில் இருபது வருடங்களுக்கு பணியாற்ற இலங்கை அணியின் முன்னாள் டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் துலிப் சமரவீரவுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் பெண் கிரிக்கெட் வீராங்கனை ஒருவருக்கு எதிராக பாரதூரமான ஒழுக்க சீர்கேட்டுடன் நடந்து கொண்டமை தொடர்பாக துலிப் சமரவீர கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். துலிப் சமரவீர ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா பிராந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைமை பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றியுள்ளார். இதன்போது பெண் வீராங்கனை ஒருவருக்கு எதிராக பாரதூரமான ஒழுக்க சீர்கேட்டுடன் நடந்து கொண்டார் என அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவில் இருபது வருடங்களுக்கு பணியாற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி யார்? எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது வாக்களிப்பு. வாக்களிப்பு முடிந்த பிறகு வாக்குகள் எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பம். ஊடகங்களில் பரபரப்பான செய்திகள்.
இது ஜனாதிபதியை தீர்மானிக்கும் நேரம்.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
தேர்தல் முடிவுகள்
உடனுக்குடன் அறிந்து கொள்ள vettri tv மற்றும் முரசு டிவியின் YouTube சேனல், Facebook ஊடாகவும் வெற்றி டிவியின் டிக்டாக், Instagram போன்றவற்றினூடாகவும் நேரலையாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். எங்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் YouTube பக்கத்துடன். வணக்கம்.